நான்வெஜ் சாப்பிட்றவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாங்க ஆட்டு ரத்த பொரியல். இப்போ ரெண்டு கப்பு ஆட்டு ரத்தம் வாங்கினா தாராளமாக நாலு பேருக்கு போதும். இது விலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து நூறுரூபாய்க்குள்ளே ரெண்டு கப்பு கிடைக்கும். இதே ஆட்டுக்கறி வாங்குறதா இருந்தால் எட்நூறுலேருந்து ஆயிரரூபா வரைக்கும் நம்ம செலவு பண்ணணும். இப்போ நார்மலாக ஞாயிற்றுக்கிழமை ஒரு பிரியாணி, சுக்கா, வறுவல், மீன் வறுவல் செய்வோம். அது கூட இந்த சைட் டிஷ்ஷாக இந்த ஆட்டு ரத்த பொரியலும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரெண்டு ரத்தம் எடுத்து ஒரு மூணு நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதை பைப்பு திறந்து விட்டு நம்ம பிசைஞ்சிலாம் கழுவிடக்கூடாது. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு பொறுமையாக ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டி கழுவி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு சாப்பிடும்போது அது கொஞ்சம் அப்படியே மென்னும்போது படும்போது டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். ஆனால் உங்களுக்கு வேண்டாம்னா தவிர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸு வெங்காயம் அதையும் நல்லா நறுக்கி சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டே இருக்கும்போது நம்ம காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு விஷயம், தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா இந்த ரத்தத்துலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு ஒரு மசாலா கடைசியாக சேர்க்குறதுக்கு ரெண்டு பத்து தேங்காய், ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு அதையுமே கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். இதை அரைச்சி ஒரு பக்கமாக வச்சுருவோம். இப்போ இந்த ஆட்டு ரத்தத்தை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்களா, நல்லா தண்ணி வடிகட்டிட்டு இந்த மாதிரி தான் ஆட்டு ரத்தம் இருக்கணும். நம்ம உடச்சி விட்டு கிளறும் போது அந்த தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அதனால் அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறினீங்கன்னா போதும், நல்லா உடஞ்சிரும். இப்போ ரெட் கலரில் இருக்கிறது அப்படியே மெரூன் கலர், பிளாக் கலராக மாறிடும். தண்ணி வத்துற ஸ்டேஜில் இந்த அரைச்ச தேங்காயையும் சேர்த்து லேசாக பெரட்டிட்டு ஆஃப் பண்ணி குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணுங்க. ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம், இல்லைன்னா சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம். நிறையா வந்து கேஎஃப்சி சிக்கன், சிக்கன் வறுவல், லெக் பீஸ் அப்படின்னு சாப்பிட்றதுக்கு பதிலாக கொஞ்சம் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தா டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனலுக்கும் ஒரு சப்ஸ்கிரைப், லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு ஹெல்த்தியான ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.